Jebam TV நேயர்களே, News Prayer மூலமாக இப்பொழுது ஒரு முக்கியமான ஜெப குறிப்பிற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்களும் எங்களுடன் இணைந்து உருக்கமாக ஜெபியுங்கள். திண்டுக்கல் காமாட்சிபுரம் ஆதிசக்தி நகரை சார்ந்தவர் சீனிவாசன். நாற்பத்தி ரெண்டு வயதான இவர் இருசக்கர வாகன ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொடைக்கானலை சார்ந்த மேகனா என்பவரை திருமணம் செய்தார். இவர்களுக்கு பதினாறு வயதில் இந்திய பவனி, பதினோரு வயதில் தான்யாஸ்ரீ என இரு மகள்கள் உள்ளனர். பத்தாம் வகுப்பு படிக்கும் இந்தி பவனி வகுப்பில் முதல் மாணவியாக இருந்துள்ளார். தற்போது பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியுள்ளார். பள்ளியில் முதல் மாணவியாக வருவார் என்று எதிர்பார்த்து உள்ளனர். இதற்கிடையில் சீனிவாசனுக்கும் மேகனாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உள்ளதால் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேகனா கணவன் தனக்கு தொந்தரவு கொடுப்பதாக சாம்பல்பட்டி போலீசில் புகார் அளித்துள்ளார். விசாரணைக்கு சென்று விட்டு சீனிவாசன் வீடு திரும்பியுள்ளார். கதவை தட்டியும் மனைவி திறக்கவில்லை. ஜன்னலை உடைத்து உள்ளே பார்த்தபோது மேகனா இரண்டு பிள்ளைகளும் தூக்கிலிட்ட நிலையில் சடலங்களாக கிடந்துள்ளனர். அதிர்ச்சி அடைந்த சீனிவாசன் போலீசில் புகார் அளித்தார். சடலங்களை மீட்டனர். இது போன்ற சம்பவங்கள் நம் தேசத்தில் நடைபெறாமல் இருக்கவும், தற்கொலை எண்ணங்களை தூண்டும் ஆவிகளுக்கு நாம் எதிர்த்து நின்று ஜெபிக்கவும், ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தின்படி எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை ஏற்றீரே என்ற வசனத்தின்படி நம் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் சமாதானத்துடன் செயல்படவும் நாம் ஒவ்வொருவரும் குடும்ப சமாதானத்துக்காக உருக்கமாக ஜெபிப்போம்.